நண்பர்களே, பிரபஞ்சத்தின் பேராற்றலோடு நம் எண்ணங்களை இணைத்து வேண்டியவற்றை அடையும் ஈர்ப்பு விதியின் நுட்பங்களை அறிந்து கொள்வது ஒரு உன்னதமான பயணம். இந்த பயணத்தின் முதல் கட்டமாக ஈர்ப்பு விதியின் அடிப்படை தத்துவத்தையும் நம் ஆழ்மனதிற்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையே உள்ள பிரிக்க முடியாத பிணைப்பையும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, ஈர்ப்பு விதி என்பது ஏதோ ஒரு மாயவித்தையோ அல்லது தற்செயலாக நடக்கும் ஒரு நிகழ்வோ அல்ல. அது ஒரு மாறாத அறிவியல் உண்மை. இந்த அண்டத்தில் உள்ள அனைத்தும் ஆற்றலால் ஆனவை. ஒரு சிறு அணு முதல் பிரம்மாண்டமான விண்மீன்கள் வரை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் அதிர்ந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய எண்ணங்களும் அத்தகைய ஆற்றல் அலைகளே. நாம் எதை பற்றி தொடர்ந்து சிந்திக்கிறோமோ, எத்தகைய உணர்வுகளை நம்முள் வளர்க்கிறோமோ, அதே அதிர்வெண் கொண்ட நிகழ்வுகளையும் மனிதர்களையும் வாய்ப்புகளையும் நம் வாழ்க்கை நோக்கி ஈர்க்கிறோம். இதுவே ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும் எனும் பிரபஞ்ச நியதி. நண்பர்களே, இந்த விதியை பயன்படுத்துவதற்கு முதலில் நம்மிடம் இருக்க வேண்டியது தெளிவான நோக்கம். பெரும்பாலான மனிதர்கள் தாங்கள் எதை விரும்பவில்லை என்பதில் காட்டும் ஆர்வத்தை எதை விரும்புகிறார்கள் என்பதில் காட்டுவதில்லை. எனக்கு கடன் இருக்கக்கூடாது, எனக்கு நோய் வரக்கூடாது என்று எதிர்மறையாக சிந்திக்கும் போது பிரபஞ்சம் கடன் மற்றும் நோய் என்ற சொற்களின் அதிர்வுகளை மட்டுமே உள்வாங்கிக் கொள்கிறது. விளைவாக வேண்டாதவையே மீண்டும் மீண்டும் வந்து சேர்கின்றன. எனவே உங்கள் விருப்பங்களை மிக தெளிவாகவும் நேர்மறையாகவும் வரையறுக்க வேண்டும். ஒரு சிற்பி கல்லில் தேவையற்றதை நீக்கி சிலையாவதைப் போல உங்கள் மனதிலிருந்து தேவையற்ற அச்சங்களை நீக்கி இலக்கின் மீது மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். நண்பர்களே, மனம் என்பது ஒரு விளைநிலம் போன்றது. அதில் நீங்கள் எத்தகைய விதைகளை விதைக்கிறீர்களோ அத்தகைய அறுவடையையே பெறுவீர்கள். நம் ஆழ்மனம் என்பது விழிப்பு நிலை மனதை விட பல மடங்கு வலிமையானது. பகல் நேரங்களில் நாம் சிந்திக்கும் எண்ணங்கள் ஒருபுறம் இருந்தாலும் ஆழமான நம்பிக்கைகளும் உணர்ச்சிகளும் எங்கு உறைகின்றனவோ அங்கிருந்தே ஈர்ப்பு சக்தி தொடங்குகிறது. உங்கள் விருப்பம் நிறைவேறும் என்று நீங்கள் 100 விழுக்காடு நம்பும் போது அந்த துணிச்சலே பிரபஞ்சத்திற்கான அழைப்பு மணி ஆகிறது. சந்தேகமும் தயக்கமும் தடைகளை உருவாக்கும் பெரும் சுவர்கள். அந்த சுவர்களை தகர்க்கும் ஆயுதம் மாறாத நம்பிக்கை மட்டுமே. நண்பர்களே, ஈர்ப்பு விதியின் மிக முக்கியமான அம்சம் உணர்வு. வெறும் சொற்களால் ஒரு பொருளை கேட்பது ஈர்ப்பு விதியாகாது. அந்த பொருள் ஏற்கனவே உங்கள் வசம் கிடைத்துவிட்டதாக கற்பனை செய்து அந்த தருணத்தில் நீங்கள் அடையும் மகிழ்ச்சியை இப்போதே உணர வேண்டும். அந்த பரவசம், அந்த நிறைவு, அந்த அமைதி, இவைதான் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் சமிக்ஞைகள். நீங்கள் ஒரு மகிழுந்தை வாங்க விரும்பினால் அதன் இருக்கையில் அமர்ந்திருப்பது போன்றும், அதன் சக்கரத்தை சுழற்றுவது போன்றும், அதன் வாசனையை நுகர்வது போன்றும் கற்பனை செய்து பாருங்கள். அந்த உணர்வு உங்கள் உடலில் ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அந்த தருணத்தில் நீங்கள் பிரபஞ்சத்தின் அதிர்வெண்ணோடு கச்சிதமாக பொருந்துகிறீர்கள். நண்பர்களே, நேர்மறை ஆற்றலை வளர்ப்பதில் நன்றி உணர்வு ஈடு இணையற்றது. உங்களிடம் தற்போது இருப்பவை சிறியதாக இருந்தாலும் அவற்றிற்காக மனதார நன்றி கூறத் தொடங்கும் போது உங்கள் மனநிலை இல்லாமை என்ற நிலையிலிருந்து முழுமை என்ற நிலைக்கு மாறுகிறது. இந்த நிறைவான மனநிலை இன்னும் அதிகமான நன்மைகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். காலையில் கண்கள் விழித்தது முதல் இரவு உறங்கும் வரை உங்களை சுற்றியுள்ள சிறு சிறு நன்மைகளையும் கவனித்து பாராட்டுங்கள். பிரபஞ்சம் ஒருபோதும் நன்றியுள்ள இதயத்தை புறக்கணிப்பதில்லை. நன்றி அறிதல் என்பது மேன்மேலும் வளங்களை ஈர்க்கும் காந்தமாகும். நமது எண்ணங்கள் மேகங்களைப் போல சிதறி திரியாமல் ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒளிக்கற்றையைப் போல இருக்க வேண்டும். உங்கள் லட்சியத்தை பற்றிய தெளிவான சித்திரம் உங்கள் மனக்கண்ணில் எப்பொழுதும் நிழலாட வேண்டும். அதை ஒரு கனவாக பார்க்காமல் நிகழ்கால உண்மையாக காண பழக வேண்டும். இந்த பிரபஞ்சம் எல்லையற்ற வளங்களை கொண்டது. ஒருவருக்கு ஒன்று கிடைப்பதால் மற்றவருக்கு குறைந்துவிடும் என்ற பற்றாக்குறை மனப்பான்மை ஈர்ப்பு விதிக்கு எதிரானது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் என்ற விசாலமான பார்வை வேண்டும். இத்தகைய மனப்பக்குவமே பிரபஞ்சத்தின் ரகசிய கதவை திறக்கும் திறவுகோல். நண்பர்களே, தொடர்ந்து உங்கள் எண்ணங்களை சீரமைப்பதன் மூலமும் தேவையற்ற எதிர்மறை உரையாடல்களை தவிர்ப்பதன் மூலமும் நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு மையமாக மாறுகிறீர்கள். சுற்றியுள்ள சூழல் எப்படி இருந்தாலும் உங்கள் உள்மன உலகம் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் எப்போதும் உங்கள் கட்டளைகளுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சரியான அதிர்வெண்ணில் பேசத் தொடங்கினால் போதும். பிரபஞ்சத்தின் ஆற்றலோடு நம்மை பிணைத்துக் கொள்ளும் பயணத்தில் எண்ணங்களுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமானது நம்முடைய ஆழ்மனதின் அதிர்வெண்களை சீரமைப்பதாகும். நமது விழிப்பு நிலை மனம் தர்க்க ரீதியானது, அது எதற்கும் காரணம் கேட்கும். ஆனால் ஆழ்மனம் என்பது ஒரு மகா சமுத்திரம் போன்றது. அங்கு தர்க்கங்களுக்கு இடமில்லை, உணர்வுகளுக்கு மட்டுமே மதிப்பு இருக்கிறது. ஈர்ப்பு விதியை சரியாக பயன்படுத்த விரும்புபவர்கள் தங்கள் ஆழ்மனதில் பதிந்துள்ள பழைய நம்பிக்கைகளை முதலில் களையெடுக்க வேண்டும். சிறுவயது முதலே நமக்குள் புகுத்தப்பட்ட பணம் தீமையானது, வெற்றி என்பது கடின உழைப்பாளிகளுக்கு மட்டுமே, அல்லது நல்லவை எனக்கு நடக்காது போன்ற எதிர்மறை பதிவுகள் நாம் பிரபஞ்சத்திற்கு அனுப்பும் சமிக்ஞைகளை தடுத்து நிறுத்தும் தேவையற்ற இரைச்சல்களாகும். நண்பர்களே, இந்த இரைச்சல்களை நீக்கி ஒரு தெளிவான அதிர்வெண்ணை உருவாக்க காட்சிப்படுத்துதல் எனும் கலை மிக அவசியமானது. இது வெறும் பகற்கனவு காண்பது அல்ல, மாறாக உங்கள் இலக்கை உங்கள் மனத்திரையில் ஒரு முழு நீள திரைப்படமாக ஓடவிடுவது. ஒரு ஓவியந்தான் வரையப்போகும் சித்திரத்தை முதலில் தன் மனதில் காண்பது போல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்பும் மாற்றங்களை மிக நுணுக்கமாக காண வேண்டும். நீங்கள் ஒரு புதிய இல்லத்தில் குடிபுக விரும்பினால் அந்த வீட்டின் சுவர்களின் நிறம், அங்கிருக்கும் சன்னல்கள் வழியாக வரும் சூரிய ஒளி, அந்த அறைகளின் வாசம் என அனைத்தையும் உங்கள் கற்பனையில் உயிர்ப்பிக்க வேண்டும். உங்கள் கற்பனை எவ்வளவு துல்லியமாக இருக்கிறதோ அவ்வளவு விரைவாக பிரபஞ்சம் அந்த பிம்பத்தை நிஜமாக்க தொடங்கும். காட்சிப்படுத்துதலின் போது உங்கள் உடல் நிலையும் மனநிலையும் மிக தளர்வாக இருக்க வேண்டும். உடலின் ஒவ்வொரு நரம்பும் ஓய்வெடுக்கும் போது உங்கள் ஆழ்மனதின் கதவுகள் அகலத் திறக்கின்றன.
அந்த தருணத்தில் நீங்கள் விதைக்கும் எண்ணங்கள் ஆழமாக வேரூன்றிவிடும். நான் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறேன். செல்வம் என்னை நோக்கி தங்குதடையின்றி பாய்கிறது. நல்ல உறவுகள் என் வாழ்வை அழகாக்குகின்றன போன்ற நேர்மறை உறுதிமொழிகளை நிகழ்காலத்தில் சொல்ல வேண்டும். எனக்கு கிடைக்கும் என்று எதிர்காலத்தில் சொன்னால் அது எப்பொழுதும் எதிர்காலத்திலேயே இருக்கும். எனக்கு இருக்கிறது என்று இப்போதே உணரும் போதுதான் அது நிஜமாகிறது. இது ஒரு வகையான உணர்வு பூர்வமான ஏமாற்று வேலை அல்ல, மாறாக பிரபஞ்சத்தின் விதிகளுக்கு உட்பட்டு உங்கள் மனதின் கால சக்கரத்தை சீரமைப்பதாகும். நண்பர்களே, நமது உணர்ச்சிகளே இந்த ஈர்ப்பு விதியின் எரிபொருள். நீங்கள் ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்தும் போது அது நடந்துவிட்டதாக எண்ணி உங்கள் இதயம் படபடவென மகிழ்ச்சியில் துடிக்க வேண்டும். அந்த பரவசம் உங்கள் உடலில் ஒரு மின்காந்த புலத்தை உருவாக்குகிறது. இந்த மின்புலம் பிரபஞ்சத்தில் இருக்கும் அதே போன்ற ஆற்றலை ஈர்க்கத் தொடங்குகிறது. சோகமாகவோ அல்லது சந்தேகத்துடனோ நீங்கள் எத்தனை முறை நேர்மறை வார்த்தைகளை சொன்னாலும் அது பலன் தராது. உங்கள் சொல்லும் உணர்வும் ஒன்றாக இணைய வேண்டும். உங்கள் இதயம் எதை உண்மையாக நம்புகிறதோ அதையே உங்கள் கண்கள் காணும். உலகம் உங்களுக்கு எதை காட்டுகிறதோ அதை நம்புவதை விட்டுவிட்டு எதை நீங்கள் நம்புகிறீர்களோ அதை உலகம் காட்டும் என்ற நிலைக்கு நீங்கள் உயர வேண்டும். இந்த செயல்பாட்டில் மிக முக்கியமான ஒரு படி அனுமதித்தல். பல நேரங்களில் நாம் எதையாவது கேட்ட பிறகு அது எப்படி நடக்கும், யார் மூலம் நடக்கும் என்று பிரபஞ்சத்தின் வேலையில் குறுக்கிடுகிறோம். இது ஒரு உணவகத்தில் உணவை ஆர்டர் செய்துவிட்டு சமையலறைக்குள் சென்று அவர்கள் எப்படி சமைக்கிறார்கள் என்று கண்காணிப்பதற்கு சமம். நீங்கள் உங்கள் விருப்பத்தை தெளிவாக பதிவு செய்துவிட்டு அது சரியான நேரத்தில் உங்களை வந்தடையும் என்ற முழுமையான நம்பிக்கையுடன் அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் கவலைகளும் சந்தேகங்களும் அந்த ஈர்ப்பு சங்கிலியை அறுத்துவிடும். பிரபஞ்சத்திற்கு பல்லாயிரம் வழிகள் தெரியும். உங்களுக்கு தெரிந்த வழிகள் மிக குறைவு. எனவே எப்படி என்ற கேள்வியை பிரபஞ்சத்திடம் விட்டுவிடுங்கள். நண்பர்களே, உங்கள் அன்றாட வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சிறிய வாய்ப்பையும் பிரபஞ்சத்தின் சமிக்ஞையாக கருதுங்கள். எதிர்பாராத ஒரு அழைப்பு, எதேச்சையாக கண்ணில் படும் ஒரு விளம்பரம் அல்லது ஒரு நண்பரின் உரையாடல் என எது வேண்டுமானாலும் உங்கள் இலக்கை நோக்கி அடுத்த கட்டமாக இருக்கலாம். இத்தகைய தருணங்களில் தயக்கமின்றி செயல்படுவது அவசியம். ஈர்ப்பு விதி என்பது வெறும் அமர்ந்து கொண்டு யோசிப்பது மட்டுமல்ல, பிரபஞ்சம் காட்டும் வழியில் உத்வேகத்துடன் செயல்படுவதும் ஆகும். ஒரு கதவு திறக்கும் போது அதில் நுழைவதற்கான துணிச்சல் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த துணிச்சல் தான் உங்கள் நம்பிக்கையின் அடையாளம். நீங்கள் எதை ஈர்க்க விரும்புகிறீர்களோ அதன் தன்மையாகவே நீங்கள் மாற வேண்டும். அன்பை ஈர்க்க விரும்பினால் முதலில் நீங்கள் அன்பானவராக மாற வேண்டும். செல்வத்தை ஈர்க்க விரும்பினால் பற்றாக்குறை மனப்பான்மையை விடுத்து பெருந்தன்மையை பழக வேண்டும். நீங்கள் எதை உலகிற்கு வழங்குகிறீர்களோ அதையே பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பித் தரும். உங்கள் அதிர்வெண் உயர்வாக இருக்கும்போது தாழ்வான அதிர்வெண் கொண்ட சிக்கல்கள் உங்களை அண்டாது. ஒளியின் முன்னால் இருள் நிற்க முடியாதது போல உங்கள் நேர்மறை அதிர்வுகளுக்கு முன்னால் தடைகள் தானாகவே விலகிச் செல்லும். மனதின் இந்த தெளிவு நிலை ஒரு நாளில் வந்துவிடாது. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
ஒவ்வொரு நாளும் உங்கள் எண்ணங்களை கண்காணிப்பதும், எதிர்மறை சிந்தனைகள் தலை தூக்கும் போது மென்மையாக அவற்றை நேர்மறையாக மாற்றுவதும் ஒரு கலை. உங்கள் மனம் ஒரு தோட்டக்காரனைப் போல செயல்பட வேண்டும். தேவையற்ற களைகளை பிடுங்கி எறிந்துவிட்டு பயனுள்ள செடிகளை வளர்க்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் ஒரு மாபெரும் எதிரொலி அறை. நீங்கள் எதை உரக்கச் சொல்கிறீர்களோ அதையே அது எதிரொலிக்கும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில் இல்லை, உங்கள் எண்ணங்களின் ஒளியில் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நண்பர்களே, பிரபஞ்சத்தின் பேராற்றலை நம் வாழ்வின் அங்கமாக மாற்றும் இந்த பயணத்தில் மூன்றாவது முக்கிய காரணியாக விளங்குவது அதிர்வெண் மேலாண்மை மற்றும் உள்மன தூய்மை ஆகும். நாம் எதை விரும்புகிறோம் என்பதை தீர்மானித்து விட்டோம். அதை எப்படி காட்சிப்படுத்துவது என்பதையும் அறிந்து கொண்டோம். ஆனால் அந்த விருப்பம் நம்மை வந்தடைவதற்கு தடையாக இருக்கும் நுட்பமான எதிர்மறை ஆற்றல்களை நீக்குவது எப்படி என்பதை இப்போது ஆழமாக பார்க்க வேண்டும். நம்முடைய மனம் என்பது ஒரு வானொலி பெட்டியை போன்றது. ஒரு குறிப்பிட்ட நிலையத்தின் பாடல்களை கேட்க வேண்டுமானால் அந்த நிலையத்தின் அதிர்வெண்ணிற்கு நாம் முள்ளை நகர்த்த வேண்டும். அதே போல நாம் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் ஈர்க்க விரும்பினால் நம்முடைய மனநிலை எப்பொழுதும் செல்வம் மற்றும் மகிழ்ச்சியின் அதிர்வெண்ணிலேயே இருக்க வேண்டும். நண்பர்களே, அதிர்வெண் என்பது வெறும் எண்ணம் மட்டுமல்ல, அது நம்முடைய ஒட்டுமொத்த உணர்வு நிலை. கோபம், பொறாமை, பயம் மற்றும் குற்ற உணர்ச்சி ஆகிய நான்கும் ஈர்ப்பு விதியின் மிகப்பெரிய எதிரிகள். இவை நம்முடைய ஆற்றலை குறைத்து பிரபஞ்சத்துடனான தொடர்பை துண்டிக்கின்றன. உதாரணமாக, நீங்கள் ஒரு பெரும் வெற்றியை கோருகிறீர்கள். ஆனால் அதே சமயம் உங்களை விட சிறந்த நிலையில் இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறீர்கள் என்றால் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் தவறான செய்தியை அனுப்புகிறீர்கள். வெற்றி என்பது எனக்கு பிடிக்காத ஒன்று அல்லது வெற்றி என்பது மற்றவர்களுக்கானது என்ற மறைமுகமான செய்தியை உங்கள் பொறாமை உணர்வு பதிவு செய்கிறது. எனவே மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து மனதார மகிழ்வதும் அவர்களை வாழ்த்துவதும் உங்கள் அதிர்வெண்ணை உடனடியாக உயர்த்தி அந்த வெற்றியை உங்கள் நோக்கியும் ஈர்க்கும். அடுத்ததாக, பற்றாக்குறை மனப்பான்மை என்பதிலிருந்து ஏராள மனப்பான்மை என்ற நிலைக்கு நாம் மாற வேண்டும். பல நேரங்களில் நாம் ஒரு பொருளை வேண்டும் என்று கேட்கும் போதே அது நம்மிடம் இல்லை என்ற வருத்தத்துடனேயே கேட்கிறோம். என்னிடம் பணம் இல்லை, அதனால் எனக்கு பணம் வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் கவனம் இல்லை என்பதன் மீதே இருக்கிறது. ஈர்ப்பு விதி உங்கள் கவனத்தை தான் ஈர்க்கும், உங்கள் தேவையை அல்ல. இதற்கு மாறாக, இந்த பிரபஞ்சம் அளப்பரிய வளங்களை கொண்டது, எனக்கான பங்கு எனக்கு கிடைத்தே தீரும் என்ற உறுதியான நம்பிக்கை வேண்டும். ஒரு கடல் முன் நின்று ஒரு கரண்டியால் நீர் எடுப்பதும் ஒரு பெரிய வாளியால் நீர் எடுப்பதும் உங்கள் கையில் இருக்கும் கருவியை பொறுத்தது. கடலிடம் நீருக்கு பஞ்சமில்லை. அதுபோல பிரபஞ்சத்திடம் எதற்கும் தட்டுப்பாடு இல்லை என்பதை உணர்ந்து ஒரு ராசாவைப் போல அல்லது அரசியைப் போல உங்கள் விருப்பங்களை கோர வேண்டும்.
நண்பர்களே, இந்த நிலையில் தன்னம்பிக்கை என்பது வெறும் வார்த்தையாக இல்லாமல் ஒரு ஆழ்ந்த உணர்வாக மாற வேண்டும். நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை தாங்கும் தகுதி உங்களுக்கு இருக்கிறது என்று நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். நான் இதற்கு தகுதியானவன் அல்ல, அல்லது எனக்கெல்லாம் இது கிடைக்குமா என்ற தாழ்வு மனப்பான்மை உங்கள் ஈர்ப்பு சக்தியை முடக்கிவிடும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளி, சூரியனின் ஒரு கதிரை போன்றவர்கள். சூரியனுக்கு இருக்கும் அனைத்து ஆற்றலும் ஒரு கதிரிலும் உண்டு. எனவே பிரபஞ்சத்தின் அனைத்து வளங்களுக்கும் நீங்கள் உரிமையாளர் என்ற தார்மீக உரிமையுடன் உங்கள் இலக்குகளை அணுகுங்கள். உங்கள் தகுதியை நீங்களே குறைத்து மதிப்பிடும் போது பிரபஞ்சமும் உங்களை அப்படியே நடத்தும். இங்கேதான் உயர்ந்த அதிர்வு செயல்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. உங்கள் அதிர்வெண்ணை எப்போதும் உயர்வாக வைத்திருக்க சில எளிய பயிற்சிகளை அன்றாடம் மேற்கொள்ளலாம். இசை கேட்பது, இயற்கையோடு நேரம் செலவிடுவது, தியானம் செய்வது அல்லது உங்களுக்கு பிடித்த ஒரு செயலில் முழுமையாக ஈடுபடுவது போன்றவை உங்கள் ஆற்றலை நேர்மறையாக்கும். குறிப்பாக காலையில் எழுந்தவுடன் முதல் 10 நிமிடங்கள் மற்றும் இரவு உறங்குவதற்கு முன் கடைசி 10 நிமிடங்கள் மிக முக்கியமானவை. இந்த நேரங்களில் உங்கள் ஆழ்மனம் மிகவும் விழிப்புடன் இருக்கும். அந்த தருணங்களில் தேவையற்ற செய்திகளையோ கவலைகளையோ மூளைக்கு கொடுக்காமல் உங்கள் கனவுகள் நனவானது போன்ற காட்சிகளையும் அதற்கான நன்றி உணர்வையும் மட்டும் பதிவு செய்யுங்கள். வாழ்க்கையில் அவ்வப்போது வரும் சவால்களை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பது உங்கள் ஈர்ப்பு திறனை தீர்மானிக்கும். ஒரு தடை வரும்போது ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று புலம்புவதற்கு பதிலாக, இந்த சூழலிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், இது என்னை எப்படி அடுத்த கட்டத்திற்கு இட்டுச் செல்லும் என்று சிந்திக்க பழகுங்கள். ஒவ்வொரு சவாலும் ஒரு மாறுவேடத்தில் வரும் வாய்ப்பு என்பதை உணர்ந்தால் உங்கள் அதிர்வெண் குறையாது. அமைதியாக இருக்கும் குளத்தில் ஒரு கல்லை எறிந்தால் அலைகள் எழுவது போல உங்கள் மனதில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. அந்த அலைகள் மீண்டும் உங்களை நோக்கி திரும்பி வரும்போது அவை உங்களுக்கு நன்மையை தருபவையாக இருக்க வேண்டும். நண்பர்களே, ஈர்ப்பு விதியின் நுட்பமான ஒரு ரகசியம் என்னவென்றால், நீங்கள் எதை செய்தாலும் அதை ஒரு விளையாட்டு போல செய்ய வேண்டும். மிக கடுமையான பிடிவாதத்துடனும் பதற்றத்துடனும் ஒரு விஷயத்தை அணுகும் போது அங்கே எதிர்ப்பு ஆற்றல் உருவாகிறது. இது நடந்தே தீர வேண்டும், இல்லாவிட்டால் என் வாழ்க்கை முடிந்துவிடும் என்ற மனநிலை பயத்தை உருவாக்குகிறது. பயம் இருக்கும் இடத்தில் ஈர்ப்பு விதி வேலை செய்யாது. மாறாக ஒரு குழந்தையைப் போல துள்ளி குதிக்கும் உற்சாகத்துடனும் இது நிச்சயம் நடக்கும், அதன் பயணத்தை நான் ரசிக்கிறேன் என்ற இலகுவான மனத்துடனும் இருந்தால் பிரபஞ்சம் உங்கள் விருப்பங்களை மிக எளிதாக நிறைவேற்றும். இறுக்கமான மனதை விட இதமான மனமே பிரபஞ்சத்தின் மொழியை எளிதில் புரிந்து கொள்ளும். நாம் எத்தகைய மனிதர்களுடன் பழகுகிறோம் என்பதும் நம் ஈர்ப்பு சக்தியை பாதிக்கும். எப்போதும் எதிர்மறையாக பேசுபவர்கள், மற்றவர்களை குறை சொல்பவர்கள் ஆகியோரிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை பேணுங்கள். உங்கள் கனவுகளுக்கு தீனி போடும் மனிதர்களையும் உங்களை உற்சாகப்படுத்தும் புத்தகங்களையும் உங்கள் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சுற்றுப்புற சூழல் உங்கள் அதிர்வெண்ணை தீர்மானிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. ஒரு விளக்கை சுற்றி மின்மினி பூச்சிகள் வருவது போல உங்கள் நேர்மறை ஆற்றலை நீங்கள் வளர்த்து கொண்டால் வெற்றிகரமான மனிதர்களும் உன்னதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவார்கள். இதுவே பிரபஞ்சத்தின் காந்த விதி. நண்பர்களே, ஈர்ப்பு விதியின் நுட்பங்களை அறிந்து அதை செயல்படுத்தும் இந்த பயணத்தின் இறுதி கட்டத்தில் நாம் மிக முக்கியமான ஒரு புள்ளியை எட்டியிருக்கிறோம். இதுவரை நாம் எண்ணங்கள், காட்சிப்படுத்துதல் மற்றும் அதிர்வெண் மேலாண்மை பற்றி விரிவாக பார்த்தோம். இப்போது இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு தொடர்ச்சியான வாழ்வியல் முறையாக மாற்றுவது எப்படி என்பதை ஆழமாக உணர வேண்டும். ஈர்ப்பு விதி என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் செய்துவிட்டு மறக்க வேண்டிய ஒன்றல்ல. அது மூச்சு விடுவதைப் போல இயல்பாக நம்முடன் கலந்திருக்க வேண்டிய ஒரு கலை. நீங்கள் எப்பொழுது பிரபஞ்சத்தின் அலைவரிசையோடு முழுமையாக ஒத்துப்போகிறீர்களோ அப்போது அதிர்ஷ்டம் என்பது உங்கள் முகவரியை தேடி வரும் ஒரு நிரந்தர விருந்தினராக மாறிவிடும். இந்த இறுதி நிலையில் செயல் மற்றும் விடுவித்தல் ஆகிய இரண்டுக்கும் இடையே ஒரு நுட்பமான சமநிலையை பேண வேண்டும். நான் எண்ணங்களால் ஈர்க்கிறேன், அதனால் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று அமர்ந்திருப்பது ஈர்ப்பு விதியின் தவறான புரிதல். உங்கள் எண்ணங்கள் சரியான அதிர்வெண்ணில் இருக்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு சில தூண்டுதல்களை வழங்கும். ஒரு குறிப்பிட்ட நபரை சந்திக்க தோன்றுவது, ஒரு புதிய புத்தகத்தை படிக்க தோன்றுவது, அல்லது ஒரு புதிய முயற்சியை தொடங்க தோன்றுவது போன்ற உள்மன தூண்டுதல்கள் ஏற்படும் போது நீங்கள் தயக்கமின்றி செயல்பட வேண்டும். அந்த செயல் கடினமான உழைப்பாக தெரியாது. அது ஒரு விளையாட்டைப் போல மகிழ்ச்சியான ஓட்டமாக இருக்கும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் பிரபஞ்சம் உங்களை நோக்கி 10 அடிகள் எடுத்து வைக்கும். நண்பர்களே, அடுத்ததாக முடிவை பற்றி கவலைப்படாத நிலை மிகவும் அவசியம். ஒரு விதையை மண்ணில் விதைத்த பிறகு அது முளைக்கிறதா என்று ஒவ்வொரு மணி நேரமும் தோண்டி பார்ப்பது அந்த செடியின் வளர்ச்சியை பாதிக்கும். அதுபோல உங்கள் விருப்பத்தை பிரபஞ்சத்திடம் சமர்ப்பித்த பிறகு அது எப்போது வரும், ஏன் இன்னும் வரவில்லை என்று பதற்றம் அடைவது உங்கள் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. இந்த பதற்றம் ஒரு எதிர்மறை ஆற்றலை உருவாக்கி உங்கள் விருப்பம் உங்களை வந்தடைவதை தாமதப்படுத்தும். சரியான நேரத்தில் சரியான வழியில் எனக்கு சிறந்தது நடக்கும் என்ற பேரமைதியுடன் உங்கள் அன்றாட கடமைகளை மகிழ்ச்சியாக செய்யுங்கள். அந்த விடுபட்ட நிலையில்தான் பிரபஞ்சத்தின் அதிசயங்கள் நிகழத் தொடங்கும். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் ஒரு கொண்டாட்டமாக மாற்றுங்கள். ஈர்ப்பு விதியின் உச்சக்கட்ட ரகசியம் என்னவென்றால், நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அந்த இலக்கை அடைந்த பிறகு எத்தகைய மனநிலையில் இருப்பீர்களோ அதே மனநிலையை இப்போதே வாழ்வதுதான். மகிழ்ச்சி என்பது ஒரு இலக்கல்ல, அதுவே ஒரு பயணம். நீங்கள் இப்போதே மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த மகிழ்ச்சியை மேலும் அதிகப்படுத்தும் சூழல்களை பிரபஞ்சம் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கும். உங்கள் உடல் மொழி, உங்கள் பேச்சு, உங்கள் பார்வை என அனைத்தும் ஒரு வெற்றியாளரைப் போல திகழட்டும். உங்கள் அகத்தில் மாற்றம் ஏற்படும் போது உங்கள் புற உலகம் தானாகவே மறுசீரமைப்பு செய்யப்படும்.
இறுதியாக, இந்த பிரபஞ்ச ஆற்றல் என்பது ஒரு பேராறு போன்றது. அது அனைவருக்கும் பொதுவானது, வற்றாதது. நீங்கள் அந்த ஆற்றலை பயன்படுத்த தொடங்கி வெற்றியடையும் போது உங்கள் அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது உங்கள் ஆற்றலை மேலும் பெருக்கும். நீங்கள் ஒரு விளக்காக மாறி மற்ற விளக்குகளை ஏற்றும் போது இருள் விலகி ஒளி பரவுவது போல, இந்த உயரிய உண்மைகளை மற்றவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது உங்கள் ஆன்மீக அதிர்வெண்ணை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த பிரபஞ்சம் கொடுப்பவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்ற விதியை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்களே, உன்னதமான இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி உங்கள் கனவுகள் அனைத்தையும் நனவாக்க என் மனமார்ந்த வாழ்த்துகள். இந்த தகவல் உங்கள் வாழ்வை மாற்றும் என்று நீங்கள் நம்பினால் இதை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நல்ல விஷயங்களை பரப்புவது கூட ஒரு வகையான நேர்மறை ஈர்ப்புதான். எனவே இதை பற்றி மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற்றிட எங்களை தொடருங்கள். உங்கள் மேலான ஆதரவை எப்போதும் வழங்குங்கள். நன்றி.